Welcome to Banumathi Guru kitchen. சுக்கு மல்லி காஃபி பண்ண போகிறோம். ஏன்னா கோல்டு காஃபு ரொம்ப இருக்குன்னாக்கா அதை அவங்க வந்து அந்த நம்ம நார்மலாக குடிக்கிற காஃபி டீயை விட்டுட்டு இந்த தனியா இதெல்லாம் சேர்த்து சுக்கு, இது வந்து சித்திரத்தை சித்திரத்தைலாம் அவ்வளோ நல்லது காஃப்க்கு. சும்மாவே வாயில் போட்டுட்டு கூட கொஞ்சம் நேரம் அப்படியே வாயில் வச்சுருந்தா காஃப் வந்து ரொம்பவே குறையுது. இது நான் வந்து அனுபவபூர்வமாக சொல்கிற ஒரு விஷயம். இது வந்து இது அதிமதுரம் அதிமதுரம் நான் இப்போ எடுத்துகிட்டு இருக்க அளவுகளுக்கு இதுதான். இது வந்து திப்பிலி. திப்பிலி பாருங்கள் எப்படி இருக்கும் திப்பிலி. இது வந்து நாக்கில் நீங்கள் வச்சுக்கிட்டாங்க விறு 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 விறுன்னு ஒரு மாதிரி இருக்கும். இது வந்து காஃபுக்கு இதெல்லாம் அவ்வளோ நல்லது. மிளகு நார்மலாக நம்ம ஒரு நல்ல ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு. சுக்கு பாருங்கள் இவ்வளோ எடுத்துக்கணும். எதுக்கு எதுக்கு இவ்வளோ எடுத்துக்கணுன்னாக்கா இந்த தனியா வந்து மெயின் வந்து தனியா, இதில் தனியா வந்து இந்த கப்பில் மூணு கப்பு தனியா எடுத்துகிட்டு இருக்கேன். இதுக்கு வந்து அளவு வந்து இந்த சுக்கு, சித்திரத்தை, அதிமதுரம், திப்பிலி, ஏலக்காய், மிளகு இதெல்லாம் இப்போது ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு வந்து என்ன பண்ண போகிறோம்னா ஃபஸ்ட்டு இது வந்து இப்படி இருக்கிறதுனால நம்ம வந்து இதை போட்டு நல்லா கல்லில் வந்து நல்லா பொடிச்சிக்க போகிறோம். இதை பொடிச்சிட்டு நம்ம கொஞ்சம் ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சிக்க போகிறோம். நம்ம வந்து பாருங்க இப்படியே முழுசு முழுசாக மிக்சியில் போட முடியாதுன்றதுனால நம்ம இதெல்லாம் கொஞ்சம் நல்லா பொடிச்சு எடுத்துக்கலாம் ஒன்று ஒன்றா. இது இல்லை இல்லை இது வந்து அப்படி பொடிச்சிக்கலாம். கொஞ்சம் பொடிச்சு தூள் தூளாக ஆகிடுது பாருங்கள், சூப்பராக. அந்த காலத்தில் உரலெல்லாம் பண்ணுறாங்கன்னா எவ்வளோ ஒரு நல்ல மெத்தட் இல்லைங்களா? ஓரளவுக்கு இப்படி இந்த அளவுக்கு பொடிச்சு எடுத்தாக்கா போதும். இதை பொடிச்சு எடுத்துகிட்டு இந்த சித்திரத்தை சித்திரத்தையும் பொடிச்சு எடுத்துக்கலாம். இது ரெண்டு தான் ஒரு மாதிரி. இது அதுதான் அதிமதுரம் வந்து கு குச்சி குச்சியாக இருக்குது, அது மிக்சி ஜாரில் மாட்டிக்கொண்டதுனால அதையும் நம்ம ஒன்று ரெண்டாக இடித்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு பிடிச்சு எடுத்துட்டாக்கா போதும். இது அதிமதுரம் இதெல்லாம் மிக்சி கொஞ்சம் ஹீட் பண்ணிவிட்டு இதெல்லாம் அரைச்சிக்கலாம். இது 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 மூணு மட்டும் நம்ம இதில் பொடிச்சிட்டா போதும். அதிமதுரம் பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதிமதுரம் வந்து அதிமதுரம் அப்படின்ற பேர் இருக்கிற மாதிரியே அப்படியே ஸ்வீட்டுனா ஸ்வீட்டாக இருக்கும் நம்ம வாயில் போட்டாலே அது.
ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு தனியா பாருங்கள். தனியா கொஞ்சம் ரொம்ப அதிகமே, ஏன்னா கொஞ்சம் அதிகமாக செய்யலான்ட்டுருக்கேன். இது வந்து நம்ம செஞ்சு வச்சுட்டாக்கா இருக்கும், ஒரு மாதத்துக்கு மேலே இருக்கும். கம்மா நல்லா காரசாரமாக சாப்பிட்றதுக்கே நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. இது கொஞ்சம் சூடாக வறுத்துட்டு நல்லா ம வாசனை வரும். தனியாவோட வர கொத்தமல்லியோட வாசனை நல்லா சூப்பராக வரும். அது வரைக்கும் கொஞ்சம் வறுத்துக்கணும். பாருங்கள், இதுலேயும் ஒரு சவுண்டு வருது. சீக்கிரமாக தனியா ஃப்ரை ஆகிடும். தீயாமல் பார்த்து நம்ம நல்லா சிம்மில் வச்சு வறுத்து எடுத்துக்கணும். நல்லா சரியான வாசனை வந்துட்டுருக்கு. இந்த அளவுக்கு வறுத்தது போதும். பாருங்கள், கலரே சேஞ்ச் ஆகிடுச்சு. இந்த அளவுக்கு வறுத்துட்டு நம்ம இதெல்லாம் ஒன்றும் பை ஒன்றா எல்லாத்தையும் வறுத்துக்கலாம். இப்போது மிளகு மிளகு கொஞ்சம் வறுத்துக்கலாம். இதெல்லாம் ரெண்டு ரெண்டு நிமிஷம்தான் அளவு மட்டும் நம்ம நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்துக்கணும். பிகினர்ஸ் கூட உங்களுக்கு இந்த நாட்டு மருந்து கடையில் சித்திரத்தை, அதிமதுரம், இது சுக்கு, இது எல்லாமே நம்ம நாட்டு மருந்து கடையில் போனால் கிடைக்குது. காஃபில் கஷ்டப்படுறவங்க இது மாதிரி செஞ்சு வச்சுட்டு நீங்கள் டெய்லி ஒரு காலையில் எந்திரிச்ச உடனே ஈவினிங்கில் போட்டு குடிச்சிங்கன்னா காரசாரமாக ரொம்ப பிடிக்கும். இதெல்லாம் யார் பண்ணுறதுன்னு யோசிச்சா கூட சீக்கிரம் கண்ட்ரோலுக்கு வந்துடுது காஃபெல்லாம். இதெல்லாம் போட்டுடலாம், அவ்வளோதான். அந்த கொஞ்சம் சூடானதுக்கு போதும், கொஞ்சம் சூடானால் போதும். எல்லாமே போட்டிருக்கேன். சித்திரத்தை, அதிமதுரம், அப்புறம் திப்பிலி, ஏலக்காய். ஆஃப் பண்ணிக்கலாம் ஸ்டவ். இது அதிமதுரம் மட்டும் இன்னும் ஃப்ரை பண்ணல, இது மட்டும்.
பாருங்கள், இது அதிமதுரம். இதையும் ஒரு ஓரளவுக்கு சூடானவங்களும் வறுத்தா போதும். மிக்சியில் போட்டு இப்போ பொடிக்கலாம். இப்போ பாருங்கள், இது எல்லாமே சுக்கு சித்திரத்தை எல்லாமே நல்லா பண்ணிட்டோம். இதோடு நம்ம வந்து இந்த தனியா மிளகு இதை எல்லாத்தையும் சேர்த்துடலாம். ஒரு நிமிஷம் ஆறுனப்புறம் பொடிச்சிட்டு எப்படி நம்ம சுக்குமல்லி காஃபி போடுறதுன்னு இப்போ பார்க்கலாம். பாருங்கள், மிக்சியில் போட்டு இந்த அளவுக்கு பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு தான் வரும். நை ஏன்னா அது வந்து இந்த திப் திப்பிலி கிடையாது, இந்த அதிமதுரம் எல்லாம் குச்சி மாதிரி இருந்தது இல்லைங்களா, அதே மாதிரி சித்திரத்தை எல்லாம் கொஞ்சம் ஸ்ட்ராங்கு, சுக்கு இன்னொன்று அதெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த அளவுக்கு தான் வரும். இந்த அளவுக்கு போதும். நம்ம தண்ணியில் போட்டு இப்போ அதை வந்து கொதிக்க வச்சு சுக்குமல்லி காஃபி செய்யலான் இருக்கோம். இதில் பாருங்கள், தண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து ரெண்டு டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். இது கொஞ்சம் கொதிச்சு கொதிச்சு நம்மளுக்கு கிடைக்கும் போது இன்னும் கொஞ்சம் அளவு கம்மியாக தான் வரும். இதுக்கு நம்ம ஒரு டம்ளருக்கு ஒரு டம்ளருக்கு ஒரு ஒரு ஸ்பூன் அந்த அளவு இதில் மெஷர்மெண்ட்டில் போட்டால் போதும். ரெண்டு டம்ளருக்கு ரெண்டு ஸ்பூன் போதும். இது நல்லா கொதிக்கட்டும். இதெல்லாம் நல்லா அது தண்ணியில் நல்லா, ஏன்னா அது அப்போ தான் அந்த ஜூஸ் எல்லாம் நல்லா தண்ணியில் இறங்கும். கொஞ்ச நேரம் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம பனங்கருப்பட்டியோ பனங்கற்கண்டோ இல்லைன்னா வெல்லம், சர்க்கரை வேணாம், வெள்ளை சர்க்கரை வேணாம். இது தவிர மிச்சதெல்லாம் எதான ஒன்று இதில் வந்து ஆட் பண்ணி நல்லா கொதிக்க வச்சுட்டு சாப்பிட்லாம். கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். அது இதில் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ தான் ஆஃப் பண்ணேன். பாருங்கள், வெல்லம் தான் இதில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இதில் ஒரு மூணு ஸ்பூன், இதில் மூணு டீஸ்பூன் வெல்லம் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக பனங்கட்டி பனங் கல்கண்டு வீட்டில் ஸ்டாக் இல்லை, எப்போவுமே வீட்டில் இருக்கும், இன்றைக்கி இல்லை. அதனால் நான் வெல்லமே சேர்த்துருக்கேன். இதில் பனங்கருப்பட்டி பெஸ்ட்டு தான். இதை நல்லா ரெடி பண்ணிவிட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நல்லா கொதிச்சிருச்சு. இது நல்லா காரசாரமான காஃப் கோல்டு இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, தொண்டைக்கே நல்லா இதமாக இருக்கும். அது அப்படியே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும்.
பாருங்க, சுக்குமல்லி காஃபி ரெடி. அது காஃபின்ற பேருன்றதுனால, ஆனால் இதில் காஃபி தூளோ டீ தூளோ கிடையாது. நீங்கள் பார்த்த அந்த பொடிகள் எல்லாம் தான் இதில் சேர்ந்துருக்கு. இது வந்து இதே மாதிரி காஃப் கோல்டு வீட்டில் யாருக்காவது இருந்தாலோ வந்து நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லாத்த விட அது மருத்துவ குணம் எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லிட்டு நீங்கள் செஞ்சு பார்த்தா தான் அது வந்து கா காஃபெல்லாம் எந்த அளவுக்கு கன் கண்ட்ரோல் ஆகுதுன்றது தெரியும். நீங்களே அனுபவபூர்வமாக பார்த்துட்டு எனக்கு ஒரு கமெண்ட் கொடுங்க. நெக்ஸ்ட்டு இன்னொரு நல்ல ஒரு ரெசிபியோடு நம்ம பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.